அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம்ங்க. உங்கள் APN real எஸ்டேட்டுங்க. நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி எவ்வளோ ஏரியான்னு பார்த்தீங்கன்னா 6.5 ஏக்கராவுங்க. 4 ஏக்கர் தோப்புங்க. 2 ஏக்கர் எம்டி லேட்டுங்க. ஆனால் தோப்பு பார்த்தீங்கன்னா சூப்பராக காய் பிடிச்சிக்குது. அட்டகாசமான காய்ங்க. இதில் பார்த்தீங்கன்னா 2 கிணறுங்க. கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி ரொம்ப மேலாக இருக்குது. தோப்பு சூப்பராக இருக்குது. ஒரு தேங்காய் வந்து இன்றைக்கி 30 ரூபாய்க்கு விற்கிதுங்க. இது மாதிரி தோப்பு எங்கேயுமே இல்லைங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலத்து ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா 2 மோட்டர் ஓடிட்டு இருக்குதுங்க ஒரே கிணத்துல. தண்ணி தீராத தண்ணிங்க. கோழி பண்ணை பார்த்தீங்கன்னா 20,000 கோழி வளர்த்துற மாதிரி 2 செட்டு இருக்குதுங்க. இதுக்கு வழி வந்து பார்த்திங்கன்னா தார் ரோட்டில் இருந்து ஒரு 200 அடி உள்ளே வரணும். அதுக்கு 30 அடி தடம். சூப்பரான தடம்ங்க. உங்களுக்கு இந்த 6 ஏக்கராவில் பார்த்தீங்கன்னா 6.5 ஏக்கராவில் பார்த்தீங்கன்னா தேங்காய் மரத்தில் 2 லட்சம், கோழி பண்ணையில் 2 லட்சம், மாதம் 4 லட்ச ரூபா வருமானம் எடுக்கலாமுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. ப்ராப்பர்ட்டி வாஸ்துப்படி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலத்துக்கு பக்கத்தில் லொக்கேட் ஆகிக்குது. அது கோழிப்பண்ணையில் வேலை செய்கிறதுக்கு லேபருக்கு நம்ம தான் வந்தால் இருக்கிற மாதிரி ரூமும் இருக்குதுங்க. பூமி பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்து பூமியாக வருது. வாஸ்துப்படி 100% வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குது. 100% வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குது. கோழிப்பண்ணை வந்து ஜம்முன்னு ஆங்கிலில் வெயிலுக்கு சூடு வராமல் இருக்கிறதுக்காக ஓட்டல் போட்டுக்கிற அப்படிங்க. அது தெளிப்பு பாசானமெல்லாம் கொடுத்துக்கிற அப்படிங்க நீட்டாக. யாருமே இந்த பூமி மிஸ் பண்ணிடாதீங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறேன் அப்படிங்க. காய் பாருங்கள், சூப்பராக இருக்குது. அட்டகாசமான காப்பில் இருக்குது. இந்த 4 ஏக்கராவுக்கு 40 நாளைக்கு ஒருக்கா 10 வண்டி காய் உழுவுற அளவுக்கு இருக்குதுங்க. இந்த செம்மண்ணுக்கு சூப்பராக பிடிச்சிக்குதுங்க காய். எப்படித்தான் இருக்குங்க, சூப்பராக இருக்குது காய். பூரா நாட்டு மரங்க. ஜல மூலையில் வாஸ்துப்படி கிணறு அமைஞ்சிருக்குது. நாட்டு மரம் கடத்தி இவ்வளோ காய் பிடிச்சிக்குதுங்க. ஒரு மரத்துக்கு 300 காய் இருக்கிற மாதிரி தெரியுதுங்க. பூரா காயாகவே இருக்குது. சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இது மாதிரி ப்ராப்பர்ட்டிங்க நானே பார்த்ததில்ல. இது புதுசாக இப்போ தான் விற்பனைக்கு வந்துக்குது.
2 ஏக்கரா எம்டி லேண்டும் இருக்குதுங்க. ஜலமூலை அந்த வாஸ்துப்படி அந்த கிணறு தானுங்க. இந்த எம்டி லேண்டில் வந்து சொட்டு நீர் போட்டு மார்க்கெட்டு வெள்ளாமை வச்சுக்கிற அப்படிங்க. தக்காளி தட்டை இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்க. அதுலேயும் ஒரு வருமானம், கோழி பண்ணையிலையும் ஒரு வருமானம், தேங்காயிலையும் ஒரு வருமானம். நம்மளுக்கு 3 வருமானம் வருதுங்க. யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டி, ஒரே ஸ்கொயராக வரும் வாஸ்துப்படி. இது ஏரியா எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 6.5 ஏக்கராங்க. ப்ரைஸ் என்ன சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா 65 லட்சம். பார்ட்டிக்கிட்டவே இருக்குது, குறைச்சி பேசலாமுங்க. இந்த கோழிப்பண்ணை ஒரு செட்டுக்கு 20 லட்ச ரூபா வருதுங்க. சூப்பராக போட்டுக்கிற அப்படி பாருங்க, வீடியோவில் தெரியுது பாருங்க. இது எம்டி லேண்டுங்க. இது வாஸ்துப்படி ஜலமூலையில் கிணறு எல்லாமே வாஸ்துப்படி லொக்கேட் ஆகிக்குதுங்க. வாஸ்துப்படி ஜலமூலையில் தடம், வாஸ்துப்படி கிழக்கு பார்த்து சைட்டை வருது. நாட்டு மரம்ங்க, மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. பூராமே நாட்டு மரம், பிஐபி தனி வாயுங்க. தலைமடை பிஐபி வாய்க்காலுக்கு பக்கத்தில், கனாலுக்கு பக்கத்தில் வந்து 10 மாதம் தண்ணி போகிற கனாலுக்கு பக்கத்தில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பூமி முடித்தா நம்ம நம்பர் கூப்பிடுங்க, 9976303440. நன்றி, வணக்கம் நண்பர்களே.